இப்போது ஆறாவது ஸ்லோகம். மான்யா பவத்பிஹி கலு சக்தயோ மே ஸ்யாத் சக்திஹீனம் சகலம் விநிந்த்யம் ஸ்மரேத மாம் சந்ததமேவ முக்த்வா பிரஸ்தாபயாமாசித தாம் ஸ்திரிமூர்த்தீன். அம்மே நாராயணி, தேவி நாராயணி, எல்லாருக்கும் நமஸ்காரம். நாம் இப்போ இந்த வீடியோவில் தேவி நாராயணியத்தில் 10வது தசகம் 6லேருந்து 10 ஸ்லோகத்துக்கான அர்த்தங்களும் ஸ்லோகங்களும் பார்க்க போகிறோம். இப்போது அம்பாளை போய் வந்து தரிசனம் பண்ணுறா மும்மூர்த்திகளும் அவாவாளுக்கு உண்டான சக்திகளை வந்து கொடுக்கறதே அம்பாள் தான். நாம் இப்போ இதுலேருந்து ஒன்று தெரிஞ்சுக்கணும். சனாதனத்தில் பெண்களுக்கு இடமில்லை, அவளை வந்து அவமானம் பண்ணுறோம் அப்படின்லாம் எல்லாரும் பேசின்னு இருக்காளே, மும்மூர்த்திகளுக்கு சக்தியை கொடுக்கறதே அம்பாள் தான். அதுலேயும் என்ன சொல்கிறா இந்த ஸ்லோகத்தில், 6வது ஸ்லோகத்தில் என்ன சொல்கிறா, நான் கொடுத்த சக்திகளை நீங்கள் அவமானப்படுத்தினேன்னா அவர்கள் உங்களை விட்டு பிரிந்து விடுவார்கள், அப்புறம் நீங்கள் ஜடம்தான் அப்படிங்கிறத சொல்லிட்டாவ. ஏன்னா சக்தி, எனர்ஜி இல்லைன்னா ஜடம் தானே. இப்படி நம்ம இந்து தர்மத்தில், சனாதன தர்மத்தில் ஸ்திரீகளுக்கு உரிய மரியாதையை நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கோம். அதை வந்து புரிஞ்சுண்டவா தான் புரிஞ்சுண்டது. தூங்குறவாளை தான் எழுப்பலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவாளெல்லாம் எழுப்ப முடியாது நம்ம. இப்போது நம்ம 6வது ஸ்லோகத்துக்கான அர்த்தத்தை பார்ப்போம். மான்யா பவத்பீஹி கலு சக்தியோமே, அதாவது பவத்பிஹி மே, நீங்கள் என்னுடைய சக்தியை மான்யாஹா கலு சக்திகளை போற்ற வேண்டும். சக்திஹீனம், ஹீனம்னா என்ன, இல்லாமல், சக்தி இல்லாமல், சகலம் வினின்மய ஸ்யாத், வினிந்தியம ஸ்யாத், அனைத்தும் நிந்திக்கத்தக்கதாகிவிடும். மாம் சந்ததம் ஸ்மரேத, என்னை எப்பொழுதும் ஸ்மரியுங்கள். அதாவது அம்பாளை எப்பவும் நம்ம ஜபிச்சுட்டே இருக்கணும், தியானம் பண்ணிகிட்டே இருக்கணும், அப்போ தான் நமக்கு எனர்ஜி அப்படிங்கிறத அம்பாள் சொல்கிறா. ஏவம் உக்துவா, அப்படி சொல்லி என்று உரைத்து, தான் திரிமூர்த்தின் அந்த மும்மூர்த்திகளை பிரஸ்தாபயர் மாசித்த, அவள் விடை கொடுத்து அனுப்பி வைத்தாள் அப்படின்னு இந்த ஸ்லோகத்துக்கான அர்த்தம்.
இப்போ ஏழாவது ஸ்லோகம். நத்வா த்ரயஸ்தே பவதீம் நிவ்ருத்தாஹ பும்ஸ்த்வம் கதா ஆருருஹுர்விமானம் சத்யஸ்திரோதாஹ சசுதா சமுத்ரோ த்வீபோ விமானश्च திரோ பபூவுஹு. இப்போ ஏழாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. அந்த மணித்வீபத்தில் வாசல்ல வந்து நின்ன உடனேயே அந்த மும்மூர்த்திகளும் ஸ்திரீகளாயிட்டாங்கிறத பார்த்தோம் இல்லையா? இப்போ தே திரய பவதி அம்மூவரும் பவதியை நத்வா நிவிருத்தாக நமஸ்கரித்து திரும்பி செல்கின்றனர். அம்பாளை நமஸ்காரம் பண்ணிட்டு மூணு பேரும் திருப்பி போறா. பும்ஸ்துவம் கதாக மீண்டும் புருஷர்களான அவர்கள் விமானம் ஆரூரூஹி, ஆரோகியனா என்ன, ஏறுறதுன்னு சொன்னேன். விமானத்திலேறி துவம் சத்யா திரோதாக உடனடியாக அங்கிருந்து மறைந்தனர். சஹ சுதா சமுத்திரஹா அந்த அமிர்த கடலும், த்வீபகா விமானஹாச்ச மணித்வீபமும் விமானமும் திரோபபூவுஹு அதாவது திரோதனம் மாறுதுன்னா என்ன, டிசப்பியர், காணாமல் போயிற்று. இதுதான் அந்த ஏழாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ எட்டாவது ஸ்லோகம். ஏகார்ணவே பங்கஜ சந்நிதௌ ச ஹதாசுரே தே கலு தஸ்திவாம்சஹ திருஷ்டம் நு சத்யம் கிமு புத்திமோகஹ ஸ்வப்னோ நு கிம் வேதி ச ந வியஜானன். இப்போது எட்டாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தத்தை பார்த்தேன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இந்த மாயைங்கிறது மும்மூர்த்திகளை கூட விடலை. அப்போ நமக்கெல்லாம் வந்து நம்ம இதுலேருந்து எப்படி தப்பிக்க போகிறோம் அப்படின்னு நினைக்கும்போது நமக்கே கொஞ்சம் பிரமிப்பாக தான் இருக்குது. ஏகார்ணவே பிரளய ஜலத்தில், அதாவது ஏகார்ணவேனா பிரளய ஜலத்தில், ஹதாசுரே அசுரர்களை வதம் செய்த இடத்துல பத்தாவாளா நின்றுருக்கா. பங்கஜ சந்நிதோ தாமரை பூவின் அருகில் தஸ்திவாம்ச நின்று கொண்டிருந்த தே ச கலு அவர்களோ திருஷ்டம் சத்தியனு கண்டது உண்மைதானா? நம்ம இதெல்லாம் பார்த்தோமே, மணித்வீபத்துக்கு போனோம், விமானத்தில் ஏறி போனோம், அம்பாளை பார்த்தோம், அம்பாள் நமக்கு சக்தியெல்லாம் கொடுத்தா, இதெல்லாம் கனவா நிஜமா?
அப்படின்னு அவளே அவ கேட்டுக்கிறாளாம். இதெல்லாம் பிரமையா, நமக்கு ஏதாவது புத்தியில் ஏதாவது ஆயிடுத்தா, புத்தி மோகா கிமு, ஏதாவது பேதலிச்சுடுத்தா நமக்கு, ஸ்வப்னஹா கிம் நுவா, கனவுதானோ, இதி ச ந வியஜானன், நமக்கு திட்டவட்டமாக சொல்ல முடியலையே, என்னதான் ஆச்சு நமக்கு கொஞ்ச நேரத்துக்கு அப்படின்னு மூணு பேரும் பிரமிப்பா நின்றுட்டு இருக்காளாம். இப்போ நமக்கு தெரிஞ்சுக்கலாம், இந்த மாயையை வெல்றது மும்மூர்த்திகளுக்கே இத்தனை கஷ்டமாக இருக்கும்போது நமக்கு எத்தனை கஷ்டமாக இருக்கும். அப்போ இது எல்லாத்தையும் ஆட்டி படைக்கிறது நமக்கு வந்து அம்பாள் தான். அந்த மாயா சக்திங்கிறது அம்பாள் தான் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுட்டோம்னா, அம்பாளை நம்ம உபாசனை பண்ணினோம்னா நமக்கு இந்த மனசில் இருக்கிற சஞ்சலங்கள்லாம் நமக்கு போயிடும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ 9வது ஸ்லோகம். ததஸ்த்ரயஸ்தே கலு சத்யலோக வைகுண்ட கைலாச கிருதாதிவாசாஹ பிரம்மாண்ட சிருஷ்ட்யாதிஷு தத்தசித்தா ஸ்துவாம் சர்வசக்தாம பஜந்த தேவி. இப்போ 9வது ஸ்லோகத்துக்கான அர்த்தத்தை பாருங்கோ. ஹே தேவி ததஹா, அதை தொடர்ந்து தே த்ரயஹ கழு அம்மூவரும் சத்தியலோக வைகுண்ட கைலாச கிருதாதிவாசாக, சத்தியலோகத்திலும் வைகுண்டத்திலும் கைலாசத்திலும் வசித்து கொண்டு பிரம்மாண்ட சிருஷ்டியாதிஷு, இந்த சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் அப்படிங்கிறதுல கான்சன்ட்ரேட் பண்ணிண்டு சர்வசக்தாம் துவாம் சர்வசக்தி ஸ்வரூபியான அம்பிகையை அபஜந்த பஜித்து கொண்டிருந்தனர். அதாவது பாருங்கோ, இப்போ அவாவா வேலையை அவாவா பார்க்கணும் அப்படிங்கிறத அவ தெரிஞ்சுட்டா. ஸ்வதர்மங்களை செவ்வனே செய்து கொண்டிருப்பதையே தேவி பூஜனமாக அவர்கள் கருதினர். மும்மூர்த்திகளும் அப்படி கருதுறா. அதைத்தான் தமிழ்ல ஒரே வார்த்தையில சொல்லிட்டு போயிட்டா, செய்யும் தொழிலே தெய்வம்னு. எதையுமே நம்ம டெடிகேஷனோட நம்ம செய்யும் பொழுது அதுவே ஒரு பூஜையாயிடுறது. பூஜைன்னு மெனக்கெட்டு நம்ம ஒன்று பண்ணணுங்கிறது கிடையாது. நம்ம சின்னதாக ஒரு வேலை செஞ்சால் கூட அதை மனசாட்சி கொப்ப நல்லபடியாக நம்ம செவ்வனே அப்படிங்கிற அந்த வார்த்தையை பாருங்கோ, அப்படி செய்யும் பொழுது அது வந்து ஒரு பூஜைக்கு சமமாகருது. அதனால் அம்பாள் வந்து சந்தோஷப்படுறா. அதனால் இந்த மும்மூர்த்திகளும் டிசைட் பண்ணிட்டா, நம்ம அவளோட தொழிலை அம்பாள் நமக்கு கொடுத்துருக்கா, அதை நல்லபடியாக நம்ம செய்யணும் அப்படிங்கிற ஒரு இதுக்கு வந்துடுறா அவ. இப்போ 10வது ஸ்லோகம் பாருங்கோ. சுதா சமுத்ரம் தரளோர்மிமாளம் ஸ்தானம் மணித்வீப மனோபமம் தே மஞ்சே நிஷண்ணாம் பவதீம் ச சித்தே பஷ்யாணி தே தேவி நமஹ பிரசீத. இப்போது 10வது ஸ்லோகம் பாருங்கோ. வழக்கம் போல் நம்பூதிரி நமக்காக வேண்டிக்கிறார். இதோட அர்த்தத்தை பாருங்கோ. தரளோர் மீமாலம், இந்த கடல் அலைகள் எப்பவும் அப்படியே சலிச்சுட்டே இருக்கும் இல்லையா? இந்த சுதா சமுத்திரம், அந்த அமுத கடலை தே அனோபமம் ஸ்தானம், உன்னுடைய நிகரற்ற இருப்பிடமான மணித்வீபம் மஞ்சே நிஷண்ணாம் பவதீஞ்ச, அப்படியே இந்த மணித்வீபத்தில் மஞ்சத்தில் அமர்ந்து கொண்டிருக்கும் அம்பாளை அப்படியே சொல்லும் பொழுதே பாருங்க, மனசுலேயே அப்படியே தியானம் பண்ணுங்க அம்பாளை. அப்படி நினைக்கும் பொழுதே எவ்வளவு அருமையாக இருக்குது. அப்படியே அம்பாள் வந்து மஞ்சத்தில் அமர்ந்துன்னு இருக்கா, அப்படியே சுதா சமுத்திரத்துக்கு நடுப்புற இருக்கா. அப்படி இருக்கிற ஒரு அம்பாளை தியானம் பண்ணும் பொழுது நம்மளுடைய மன கிளேசங்கள்லாம் போயிடுறது. ஏன்னா நமக்கு மனசில் ஆயிரம் ஆயிரம் எண்ணங்கள் அலைகளாக மோதின்னு இருக்கு. அதுலேருந்து நம்ம வெளியில் வரணும்னா நமக்கு அம்பாள் தான் அனுகிரகம் பண்ணணும். சித்தே பஷ்யானி, எனது சித்தத்தில் காண வேண்டும். இந்த மாதிரி அம்பாளை நம்ம தியானம் பண்ணும் பொழுது தே நமஹா பிரசீத, பவதிக்கு நமஸ்காரம், எனக்கு பிரசாதிக்க வேண்டும் அப்படின்னு அப்படியே நம்பூதிரி அம்பாளை வேண்டிக்கிறார். நாமும் வேண்டிப்போம், நல்லதே நடக்கும். அம்பே நாராயணி, தேவி நாராயணி.